எத்தனை நேரம் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் இந்த தடவை வர்றதுதான் அப்படியே பெருமையா இருக்கு. மேனகா, தெருவுல வர முடியல, எல்லாரும் மேனகா என் மேனகான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பெருமையா பேசுறாவம்மா. எம்மா மக்கா மக்கா என் செல்லம், உன்னை நினைச்சாலே எனக்கு இப்ப என்ன பெருமையா இருக்கு தெரியுமா மக்கா? எல்லாம் என் கடமைம்மா. ஏன் மக்கா இப்படி வாசல்ல நிக்க, வா வீட்டுக்குள்ள வா. வாரம்மா, நான் என்ன வர மாட்டேன்னு சொன்னேன்? என் செல்லம், என் பிள்ளையால எனக்கு இன்னைக்கு ஊருக்குள்ள என்ன பெருமை. வா மக்கா வீட்டுக்குள்ள வா.
எத்தே, மேனகாவை வீட்டுக்குள்ள வர விடாதீங்க, அங்கேயே நிக்க சொல்லுங்க.
என்னது, என் மவளை வீட்டுக்குள்ள வர சொல்லக்கூடாதா? பாத்தியம்மா மைனிகாரிய என்ன வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுதாவோ? மருமகளே, என் மருமகளே என்ன உனக்கு?
எத்தே, ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
பாத்தியம்மா, என்னவோ மருமவ மருமவன்னு பெருமையா பேசிக்கிட்டு இருந்தியே. உன் மவ இன்னைக்கு ஊரு பூரா என்ன பெருமையா பேசுதாவோ. ஆனா மைனிகாரி என்ன வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுதாவோ பாத்தியம்மா. எடி, அது ஒண்ணு இல்ல மக்கா. ஏம்மா, நீ இப்படி எல்லாம் சும்மா சமாளிக்காதம்மா. மைனிகாரிய பத்தி எனக்கு தாம்மா தெரியும் அவ எப்படியாப்பட்டவன்னு.
எத்தே, வழி விடுங்க.
மருமகளே.
எத்தே, வழி விடுங்க தே, என் சம்மந்திகாரிக்கு ஆரத்தி எடுக்கணும்ல.
ஓஹோ, ஆரத்தியா? என் மவளை வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே நான் என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன் மருமகளே.
இது என்னத்தே நீங்க முதல்ல வழியை விடுங்க. என் சம்மந்திகாரி எவ்வளவு நேரமா வாசல்லே நின்றுட்டு இருக்கா, அவளுக்கு கால் வலிக்காதா?
ஆமா மருமகளே. எடி பாத்தியாடி, என்னமோ சொன்னே என் மருமகளை பத்தி. உனக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்குதான் வீட்டுக்குள்ள வர விட்டுறாதே, வீட்டு வாசல்லே நிக்க வைங்கன்னு என் மருமக சொல்லியிருக்கா. சரிம்மா, உன் மருமகளை ரொம்ப புகழாத, கொஞ்சம் வழியை விட்டு நில்லு. சூடம் அப்புறம் கரைஞ்சிர போது. ஆரத்தி எடுக்கணும்ல.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு,
மைனி கண்ணு. சும்மா இரு.
எல்லா கண்ணும் ஒளிஞ்சு போகட்டும். மேனகா, ஆரத்தி எடுத்தாச்சு, இப்ப வீட்டுக்குள்ள போலாம்.
ஆ சரிங்க மைனி.
சொப்பா, ஊர் பூரா என் சம்மந்திகாரிய பத்தி தான் ஒரே பேச்சு. அவ மேல ஊரு கண்ணே பட்டிருக்கும், இப்ப எல்லா கண்ணும் போயிருக்கும்.
பாத்தியம்மா, என்ன வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைச்ச என் மைனியவே எனக்கு ஆரத்தி எடுக்க வச்சுட்டேன் பாத்தியா? இப்பதான் என்ன நினைச்சாலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எடி மக்கா, உண்மையாவே இப்பதான் எனக்கு ஒன்ன நினைச்சாலே ரொம்ப பெருமையா இருக்கு டி. சரி, வீட்டுக்குள்ள போவோம் வா. அதான் அதான் மேனகா. என்ன செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. ஊருக்குள்ள தெருவுக்குள்ள இருந்த என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு. என்ன செய்ய கடவுளே, நான் நல்லா தானே இருந்தேன், கடைசியில என் நிலைமையை இப்படி ஆக்கி விட்டுட்டியே, இப்படி புலம்ப விட்டுட்டாளே.
உன்னை யாரு டீ புலம்ப சொன்னா? அமைதியா இருக்க வேண்டியதானே.
என்னது, வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கணுமா? நீர் முதல்ல வாயை மூடும். இத்தனை நாளா இத்தனை வருஷமா தெருவுக்குள்ள எவ்வளவு நல்ல பேர் எடுத்து வச்சிருந்தேன். நல்ல மாமியார் கமலாக்கா, நல்ல மனுஷி கமலாக்கான்னு எல்லாரும் என்ன சொல்லுவாவோ. ஆனா இப்போ தெருவுல தலை காட்ட முடியல. இந்த படுபாவி பியாதில போவா, அவ மட்டும் இன்னொரு நேரம் என் கையில கிடைக்கட்டும்.
என்னமோ கொலை குத்தம் பண்ணின மாதிரி டீ இப்படி என்ன சேர்ல உட்காத்தி வச்சு கயிறை வச்சு கெட்டி வச்சிருக்க.
ஓஹோ, கோல குத்தமா? இன்னும் அது மட்டும் தான் பாக்கி இருக்கு. எனக்கு வர கோபத்துக்கு அவ மட்டும் என் கையில கிடைச்சா.
ஏடி, அதுக்கு நான் என்ன டீ பண்ணுவேன்?
என்னது, நான் என்ன பண்ணுவேனாவா? இவ்வளவுக்கு காரணம் நீர் தான். அந்த பேதியில போவ நம்ம வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்ச அன்னைக்கே நான் உமர்கிட்ட சொன்னேன், இவளை வெளியே துரத்தி விடும்னு. நீர் கேட்டீரா? என்னமோ தங்கச்சி தங்கச்சின்னு அப்படியே உயிரை ஒட்டீரு. ஊர் உலகத்துல வேற யாருக்குமே அக்கா தங்கச்சி இல்லாத மாதிரியும் என்னமோ இவருக்கு மட்டும்தான் அப்படியே தங்கச்சி அதிசயமா வந்திருக்க மாதிரி எல்லாம் கிடந்து குதிச்சுட்டு கிடந்தீரு.
ஏடி, கமலா சொன்னது கேளு, தயவு செஞ்சு கயிறு அவுத்து விடு டி.
கயிறு அவுத்து விட்டா அப்படியே வெளியே போய் யார்கிட்டயாவது பாட்டு பேசிக்கிட்டு நிப்பீரு. என்னால தெருவுல தலை கட்ட முடியுதா? எல்லாத்துக்கும் காரணம் நீரும் உமர் தொங்கச்சியும் தான்.
ஏடி, அவ ஏதோ பைத்தியக்காரத்தனமா ஏதோ பண்ணிவிட்டாட்டி, அதுக்குன்னு.
பைத்தியக்காரத்தனமா அவ பண்ணி விட்டாளா? கடைசியில எல்லாருமா சேர்ந்து என்ன பைத்தியக்காரி ஆக்கிருக்கியோ? இந்நேரம் என் குடும்பத்துல இருந்து யாராவது அண்ணன் தம்பி தங்கச்சின்னு யாராவது வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு போயிருந்தவன்னா என்ன நீர் சும்மா விடுவீரா? உன் தங்கச்சி இப்படி பண்ணிட்டா, உன் தம்பி இப்படி பண்ணிட்டா, என்னால வெளியே தலை காட்ட முடியல, என் மான மரியாதை போச்சுன்னு என்ன போட்டு என்ன டார்ச்சர் பண்ணி இருப்பீரு. என்னமோ நாங்க பெரிய திட்டம் போட்டு உமர் அப்படியே பழி வாங்கின மாதிரிலாம் நீங்க தெருவழியே பேசிட்டு திரிவீரு.
ஏடி
என்ன ஏட்டி பேட்டின்னு நடக்கிறீரு? உண்மைதானே? வாயை திறந்து பதில சொல்லும். இந்நேரம் என் குடும்பத்துல இருந்து யாராவது வந்து இத மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு போயிருந்தவன்னா என்ன இந்த வீட்டுல இருக்க விடுவீரா, இல்ல இந்த தெருவுல தான் நடமாட விட்டுருப்பீரா? ஒரு மடக்கு தண்ணி என்ன நிம்மதியா குடிக்க விட்டுருப்பீரா?
ஏடி, நான் அப்படியெல்லாம் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டேன் டி.
ஆமா, அப்படியே ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டாரு. எங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா அப்படியே ஊரு பூரா தம்பட்டம் போடுவீரு. இந்நேரம் உங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா அது நாலு சோத்துக்குள்ள இருந்திருக்கும். பேசதுக்கு வந்துட்டாரு மனுஷன். அன்னைக்கு அவ வீட்டுக்கு வந்த அன்னைக்கு நான் உமர்கிட்ட சொன்னேன், நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நேரமெல்லாம் ஒரு மனுஷன் வந்து எட்டி பார்க்கல, இப்ப என்ன தங்கச்சி தங்கச்சின்னு ஒருத்தி வந்திருக்கா, அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தும்னு கேட்டீரா? என்னமோ பாசமலர் தங்கச்சி மாதிரியும் வானத்துல இருந்து என்னமோ தங்கச்சி கீழே குதிச்சிருக்க மாதிரியும் என்னையும் என் தங்கச்சியும் பிரிச்சிடாத, நாங்க அப்படிப்பட்டவங்க எப்படிப்பட்டவங்க, நாங்க ஒத்துமையா இருப்போம் அப்படி இப்படின்னு சொன்னீர. இன்னைக்கு அந்த தொங்கச்சி என்ன வெளியில தலை காட்ட முடியாதபடி பண்ணி விட்டு போயிட்டா. நான் பிள்ளைய 10 மாசம் வயிற்றுல சுமந்து பெறும்போது கூட நான் இவ்வளவு கஷ்டப்படல. கொஞ்ச நாள் இங்க இருந்துகிட்டு என்ன ஆகாலும் கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிட்டா. தெருவுல போகப்பட்ட வரப்பட்ட எல்லாரும் என் மூஞ்சில காரி துப்புதா. உன் சம்மந்திகாரி தானே, உன் சம்மந்திகாரி தானே கேட்கப்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லி மாறல.
ஏடி, தயவு செஞ்சு கயிறு அவுத்த விடு டி.
கயிறை அவுத்து விடணுமா? இன்னொரு நேரம் கயிறு அவுத்து விடணும் உமர் வாயில இருந்து வந்துச்சு, வாயிலேயே கயிறை வச்சு கெட்டி விடுவேன், ஜாக்கிரதை. உமர் தங்கச்சி பண்ணின வேலையில நான் அவ்வளவு வயிறு கொதிச்சுட்டே கிடக்கேன். என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? மனசுல என்ன சங்கடமா இருக்கு. மலரு வேற பார்வதி பாட்டி வீட்டுல இருக்கா. என் மவன்கிட்ட போன் பண்ணி எதுவும் சொல்லிடக்கூடாது. என் மவன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அவதான் என்கிட்ட சொன்னா.
ஆனா ஏதாவது ஒரு நேரத்துல மறந்து போய் அவ சொன்னாலும் சொல்லி விடுவாளோ. அவ சொல்லிட்டானா அவ்வளவுதான். என் மவன் போன் பண்ணி என்ன ஏசி ஏசினி ஏசி விடுவாட. யாரு எவருன்னு தெரியாம சொந்த பந்தக்காரங்க இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு ஏசுறமான்னு என்னெல்லாம் ஏசுவா. சரி என்ன செய்ய, எல்லாம் தலையெழுத்து, எல்லாத்தையும் வாங்கிக்கிட வேண்டியதான். மீன் கணக்கா வில மீன் அளவோல கொண்டு வந்திருக்கா. நான் அழகா மீனை வாங்கி குழம்பு வச்சிருப்பேன். பியாதியில போவாளால தெருவுல நடக்க தெரியாதனால என்னால மீன் கடைக்கு கூட போக முடியல.
இடி கமலா, நான் வேணா மீன் கடைக்கு போய் மீனை வாங்கிட்டு வரட்டா?
ஓஹோ, மீன் கடைக்கு போறீங்க? மீன் கடைக்கு அப்படி சொன்னா அவுத்து விட்டுருவேன்னு பாத்தீரோ? இன்னைக்கு நான் பழைய கஞ்சியை குடிச்சாலும் பரவாயில்ல, ஒம்மர் அன்னைக்கு அவுத்தே விட மாட்டோம்ல.
ஐயோ போச்சு, என் தங்கச்சி வீட்டுக்கு வந்து எனக்கு நிம்மதி இல்லாம ஆக்கி விட்டுட்டு போயிட்டாள.
இப்படி என்ன புலம்ப வச்சுட்டு போயிட்டாள. அவள நல்லா இருப்பாளா? நாசமா போவ. ஒவ்வொன்னா நினைச்சு பார்க்க பார்க்க கோபம் வருது. இவ மனுஷா, உமர் தங்கச்சி நல்லா இருப்பாளா? நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு அவ மவளை நம்ம வீட்டு மருமகளை ஆக்கலாம்னு ஏதோ திட்டம் போட்டு கிடந்தா. அதெல்லாம் முடியல. அந்த ஆள் அங்கிருந்து பார்வதி பாட்டி வீட்டுக்கு போனா, அங்க போய் பார்வதி பாட்டி வீட்டோட சொத்தையெல்லாம் அமுக்கலாம்னு பார்த்தா என்ன மனுஷி அவ, என்ன பொம்பளாவா, இப்படிதான் வீடு வீடா தெரியவாளோ? நல்லா வந்து கிடைச்சிருக்கா தங்கச்சி தொங்கச்சின்னு. உமருக்கெல்லாம் ஒரு நல்ல தங்கச்சி கிடைச்சிருந்தான்னா என்னெல்லாம் மதிப்பீரா?
ஏடி கமலா,
கயிறு அவுத்தே விட மாட்டோம்ல. என்னால என் வீட்டுல கூட நிம்மதியா இருக்க விடாம இப்படி புலம்ப விட்டுட்டு போயிட்டாளே. சோப்பா கடவுளே, இந்த மனுஷன் வெளியே போயிருந்தார்ல, அந்த நேரம் அவ தங்கச்சி 3 முடிய அப்படியே தரிச்சு எடுத்திருந்திருக்கணும். ச்சே, வாய்ப்பு கிடைச்சு நான் தவற விட்டுட்டேனே. எது எப்படியோ அன்னைக்கு கூட்டத்துல ஒரு 4 மிதி மிதிச்சான் அவளை. அது வரைக்கும் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் அவ மட்டும் இன்னொரு நேரம் என் கண்ணுல மாட்டட்டும், கரும்பு ஜூஸ் புளிவாவல்ல அந்த மாதிரி புளிஞ்சு விடுதேன் அவளை. ஐயோ, என் மானத்தை வாங்கி போட்டு போயிட்டாளே. ஏக்காங்க, நம்ம தெருவுல யார் வீட்லயுமே எங்க நாட்டுக்கோழி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம முட்டையெல்லாம் கடையில எல்லாம் வாங்கி தின்னுட்டு இருக்கோம்.
அது எனக்கு தெரியாமலா இருக்கு கீதா. சரி, உனக்கு தெரிஞ்ச யார் வீட்லயாவது கோழி ஏதாவது இருக்கா, சரி முட்டை ஏதாவது வாங்கலாமான்னு தான் கேட்டேன் பாத்துக்க.
ஏக்கா, எனக்கு தெரிஞ்சு இங்க நம்ம தெருவுல எதுவும் இல்ல. ஆனா தெற்கு தெருவுல நம்ம லட்சுமி அக்கா வீட்டுல 2 கோழி நிக்கிக்கா.
அப்படியே கீதா, லட்சுமி வீட்டுல கோழி இருக்கா?
ஆமாக்கா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் சந்தையில இருந்து வாங்கி விட்டுருக்காவலாம். நான் போன வாரம் போல அந்த பக்கம் போனோம்ல, அப்ப அவ வீட்டு முன்னாடி 2 கோழி நின்னுச்சு. நான் இது யார் கோழி லட்சுமி அக்கான்னு கேட்ட உடனே அந்த அக்கா தான் சொன்னாவோ, நான் தான் வாங்கி விட்டுருக்கேன், ரெண்டெண்ணம் சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்தேன் பாத்துக்கான்னு சொல்லிட்டு இருந்தாவ பாத்துடுங்க. ஏக்கா, அப்ப லட்சுமி அக்கா வேணா நாட்டுக்கோழி முட்டை இருக்கான்னு கேட்டு பாக்கட்டா?
ஏ கீதா, அந்த லட்சுமி அங்கிட்ட பேச மாட்டாளா?
அவ பேசணும் என்ன பேச வழி போனா உங்களுக்கு என்னக்கா? நான் முட்டை தானே கேட்க போறேன். இப்ப நான் என்ன வாசிலே போய் கேட்க போறேன்? ரூபா கொடுத்ததுன்னா முட்டையை வாங்க போறோம்.
அப்படி சொல்லுதியே கீதா?
ஆமாக்கா, வாசியில கேட்கறதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நம்ம ரூபாய்க்கு தானே கேட்க போறோம். நான் கேட்டு பக்கம் விடுங்க.
ஆ சரி கீதா, அப்போ ஒரு 10 முட்டை கிடைச்சா கூட வாங்கிட்டு வா. என்ன?
சரிக்கா, கவலையை விடுங்க, நான் வாங்கிட்டு வந்து தாரேன்.
என் சின்னம்மாவை தான் ஒரே குறுக்கு வலிக்குன்னு சொல்லிட்டு கிடந்தா பத்துக்க. சரி, நாட்டுக்கோழி முட்டையை ஒரு 5-6 வாங்கி எடுத்து வச்சு கொடுத்தா சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் பத்தியா, அதுக்கு தான் கேட்டேன் பத்துக்க.
ஏக்கா, அதை நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டோம்ல, நீங்க கவலையை விடுங்க.
நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
ஏக்கா, இது கமலாக்கா சத்தம் மாதிரிலாம் இருக்கு.
ஆமா கீதா,
கமலா சத்தமே தான். ஐயோ, அந்த அண்ணன் அடிச்சு கிடிச்சு போட்டாரோ? என்ன கீதா சொல்லுத? ஆமாக்கா, அந்த சுப்பு இருக்கால, அவளால கொஞ்சம் பிரச்சனை வந்துட்டு பாத்தியா? அந்த கோவத்துல அந்த அண்ணே கமலாக்காவை அடிச்சு கிடிச்சு போட்டாரோ என்னவோ. ஆத்தாடி, இது இப்படி நின்னுகிட்டு இருந்தா எப்படி? வாங்க நம்ம கமலாக்காவை போய் காப்பாத்துவோம். கமலா, கமலா, ஏ கமலா, என்னாச்சு? கமலா, உன் மாப்பிள்ளை கோவத்துல அடிச்சு கிடிச்சு போட்டாரா உன்ன? மாப்பிள்ளை அடிச்சு போட்டாராவா? மரகதக்கா, கொஞ்சம் அங்க பாருங்க. ராசப்பண்ணே, ராசப்பண்ணனை கெட்டி வச்சிருக்கு. அப்புறம் எப்படி அந்த அண்ணன் இந்த அக்காவை போட்டு அடிச்சிருப்பாரு? அதானே. ஏ கமலா, என்னாச்சு கமலா, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க? ஆமா, ராசப்பண்ணனை ஏன் இப்படி கெட்டி போட்டிருக்கு? ஐயோ பாவம், அந்த அண்ணன் எப்படி கதறி கதறி அழுதாரு. அழட்டு, எவ்வளவு தூரம் கண்ணீரை வடிக்க முடியுமோ கண்ணீரை வடிக்கட்டும். என்னக்கா இப்படி சொல்லுதிய? பின்ன என்ன சொல்ல சொல்லுத கீதா? நாங்க ரெண்டு பேரும் உன் வீட்டு முன்னாடியோட நடந்து போய்கிட்டு இருந்தோம். அப்போ நீ அழுத மாதிரி சத்தம் கேட்டுச்சா, அதனாலதான் ஓடியே வந்து பார்க்க வந்தோம் பாத்துக்க. இங்க வந்து பார்த்தா ராசப்பண்ணி அழுதுட்டு கிடக்காரு. ஏக்கா, அப்ப நீங்க தான் அந்த அண்ணனை அடிச்சு போட்டீங்களா? ஆமா, அவரை அடிச்சு வர போடணும். பேசாம இருப்பியா? எரியுது, வயிறு எரியுது எனக்கு. தெருவுல என்னால தலை காட்ட முடியலக்கா. அந்த சுப்பு இருக்கால சுப்பு, அவ பண்ண வேலையால வீட்டை விட்டு என்னால வெளியே தலை காட்ட முடியலக்கா. ஒரு கடைக்கு போய் பால் பாக்கெட் கூட என்னால வாங்க போக முடியல. வீட்டை விட்டு வெளியே காலடி எடுத்து வச்சாலே தெருல போகப்பட்ட வரப்பட்ட எல்லாரும் என்ன கூப்பிட்டு கேட்கா, அந்த சுப்புங்க பட்டவா உன் சம்மந்திக்காரி தானே, உன் மாப்பிள்ளைக்கு தங்கச்சியாம இப்படி பண்ணி போட்டாளே அப்படி இப்படின்னு கேள்வி மேல கேள்வி என்ன போட்டு கேட்காவாக்கா. எனக்கு என்ன அசிங்கமா இருக்கு தெரியுமாக்கா? மீன் கடைக்கு போக முடியல. அதுக்குன்னு உன் மாப்பிள்ளை என்னத்துக்கு இப்படி கட்டி வச்சிருக்க? நான் இப்படி சங்கடப்பட்டு புலம்பது எல்லாத்தையும் இந்த மனுஷன் காது கொடுத்து கேட்கணும்லக்கா. நான் பாட்டுக்கு ஒத்தையில புலம்பிட்டு கிடந்தா என்ன பிரயோஜனம்? அதான் சேர போட்டு உட்காத்தி வச்சு கயிறை கட்டி வச்சிருக்கேன். நான் அழுது புலம்பப்பட்டது, அப்புறம் நான் கோபத்துல சத்தம் போடுறது எல்லாத்தையும் இந்த மனுஷன் கேட்கட்டும்னு நான் ஒத்தையில வீட்டுல கிடந்து புலம்பாட்டம்லக்கா. ஏக்கா, நல்ல ஐடியா தான். நீங்க புலம்புன புலம்பல்ல அந்த அண்ணன் கண்ணீரை விட்டு கதறல செய்தாரு. அதான் கதறட்டும்னு சொல்லிட்டு கிடக்கம்ல. அதுக்குன்னு ஒரு மனுஷனை இப்படி கட்டி போட்டு வச்சிருப்ப, என்னன்னே இதெல்லாம்?
தங்கச்சி, என் நிலைமைய பாத்தியாமா? அவ அப்படி பண்ணுனா அதுக்கு நான் என்னமா பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேனாவா? அவளை அன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே துரத்தி இருந்தீர்னா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ஏ கமலா, கொஞ்சம் பேசாம இரியா. இது எப்படிதான் பேசாம இருக்க? அவ அவ பாட்டுக்கு திலுமுள்ளு பண்ணிட்டு போயிட்டா. இப்ப என் பேர்லதான் ஊரு பூரா நாரி போய் கிடக்கு. இக்க உங்க பேரு நாரி போச்சுன்னு யாரு சொன்னா? யாரு சொல்லணும்? அதான் சொன்னோம்ல, என்னால தெருவுல நடக்க கழியலன்னு. இங்க பாரு கமலா, சும்மா சொன்னதையே சொல்லிட்டு கிடக்காத, கொஞ்சம் வழிய விடு. ஏக்கா, இந்த கயிறெல்லாம் நீங்க அவுத்து விட்டியா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிரும் பாத்துடுங்க. ஏன் வழிய விடு கமலா, சும்மா சொன்னதையே சொல்லிட்டு கிடக்க. அதானே, வீடு குடும்பம் இருந்தா பல பிரச்சனை எல்லாம் வரதான் செய்யும். அதுக்குன்னு இப்படியா? இப்படியா அன்னைக்கு என் பேச்ச கேட்டுக்கணும்ல அந்த மனுஷன். சரிம்மா, கேட்கல, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, அதுக்குன்னு கீதா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒண்ணு வேலைக்கு ஆகாது. கீதா, கையை விடுங்கக்கா.
வா அந்த பக்கம்.
என்ன கையை அவுத்து விடுதே, நீங்க தப்பிச்சு போயிருங்க.
என்னம்மா கீதா?
ஏனே நான் சொன்னது உங்க காதுல விழலையா? பேசிட்டு இருந்த வேலைக்கு ஆகாது. ஏக்கா விடுங்கக்கா, கையை விடுங்கக்கா.
ஏ பேசாம இரு கமலா.
கீதா. ஆ ஆ ஏக்கா, என்ன இன்னும் என்ன உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? அதான் கயிறு அவுத்து போட்டாச்சு, எந்திரிங்கனே, எந்திரிச்சு வெளியே போங்க.
எம்மாடி கீதா, இப்ப நான் வெளியே எந்திரிச்சு போனோம்னா என் பொண்டாட்டி என் கழுத்திலேயே மிதிச்சு போடுவா.
அதான் மரகதக்கா கமலக்காவை புடிச்சு வச்சிருக்காவல்ல, நீங்க எந்திரிச்சு போங்கனே. என்ன இப்படி கண்ணீர் விட்டு கதறாதீங்க, முதல்ல எந்திரிங்க, எந்திரிச்சு வெளியே போங்க. ஏ மனுஷா, நீர் மட்டும் எந்திரிச்சு போனீரு. ஏய் அம்மா, அந்த அண்ணன் இந்த அக்காவுக்கு என்ன ஆகணும் பயப்படுதாரு? என்ன தயவு செஞ்சு எந்திரிச்சு போங்கனே. என்ன தோப்புல தேங்காய் வெட்டுறதுக்கு ஆள் வந்திருக்காவனே, உங்களை சீக்கிரமா வர சொல்லி போன் பண்ணி சொன்னா பாத்துங்க. சீக்கிரம் கிளம்புங்கனே.
தேங்காய் வெட்டதுக்கா?
ஆமானே, சீக்கிரமா கிளம்புங்க.
சரி கீதா.
சுப்பாடா, அந்த அண்ணனை எழுப்பி கிளப்ப வைக்கிறதுக்குள்ள எப்பா.
எம்மாடி கீதா.
என்னண்ணே கை தவிர்த்து விட்டுனா இந்த மனுஷன் எந்திரிச்சு போறாரு பாரா.
கமலா கொஞ்சம் பேசாம இரு.
ஏக்கா, நான் எவ்வளவு சங்கடப்பட்டேன்னு எனக்கு தாங்க தெரியும்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ கொஞ்சம் பேசாம இரு.
கீதா, அது வந்து எங்க வீட்டு தென்னந்தோப்புல 2 நாளைக்கு முன்னாடி தானே தேங்காய் வெட்டணும்.
ஐயோ, இந்த அண்ணனை கமலாக்கா கிட்ட இருந்து காப்பாத்தலாம்னு நம்ம ஒண்ணு சொன்னா இந்த அண்ணன் வேற. என்ன முதல்ல இருந்து கிளம்புங்கனே, எந்த தோப்புலயாவது தேங்காய் விளைஞ்சு கிடக்கும், அதை போய் வெட்டுங்க போங்கனே. எப்பாடா, ஏக்கா கையை விடுங்கக்கா. ஏக்கா ஊர் உலகத்துல இல்லாத பிரச்சனையாக்கா, ஏங்கா இப்படி டென்ஷன் ஆயிட்டு கிடக்கிய? பின்ன எனக்கு இதா வெளியே தலை காட்ட முடியல, தெருவுல நடக்க முடியல, வரப்பட்ட போகப்பட்ட எல்லாரும் என்ன கூப்பிட்டு ஏதோ துக்கம் விசாரிக்க மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்காவோ.
விசாரிச்சா உன்ன பதில சொல்லு, உன்னால பதில சொல்ல முடியலையா பேசாம வாயை மூடிட்டு வர வேண்டியதானே. அவ என்ன நினைப்பாவோ, தெருல போகப்பட்டவ என்ன நினைப்பாவோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா நம்மளால வாழவே முடியாது கமலா. பாவம் அந்த மனுஷன் எப்படி உட்கார வச்சு கெட்டி வச்சிருக்க.
பின்ன என்னக்கா, என் பேச்சை கேட்காத மனுஷன் நான் படக்கூடிய கஷ்டத்தை அவரும் பட்டுதானே ஆகணும்.
இங்க பாரு, இதெல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது.
ஆமாக்கா, இது நாள் வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கோம். சும்மா அதே போட்டு நினைச்சிட்டு கிடந்தானா நம்மளால ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்க முடியாதுக்கா. உங்க சம்மந்திகாரி அவ அவ பாட்டுக்கு போயிட்டா, இப்ப கடைசியில நீங்க தானே கிடந்து சண்டை போட்டு அடிக்கிய. பேசாம எல்லாத்தையும் துறதிக்கு போட்டுட்டு உள்ள வேலையை பாக்குறதுக்கு இல்ல. பாவம் அந்த அண்ணன். இனி எவ்வளவு சொந்தக்காரி பந்தக்காரின்னு வீட்டு பக்கம் வரட்டும். வீட்டு பக்கம் என்ன, இந்த தெரு பக்கம் இல்ல இல்ல இந்த ஊரு பக்கம் எவ்வளவு வரட்டும், சாணியை கரைச்சி தலையில ஊத்தி விடுதேன். வந்து சேருதாளுவ பாரு நமக்குன்னு. என்ன செய்யக்கா, வாழ்க்கைன்னா சில அடிகள்லாம் உளதான் செய்யும். ஏடி மக்கா, இப்ப தெருவுல வரும்போது எல்லாரும் உன்கிட்ட பேசினாங்களா? ஆமா, ஒரு ஆளு பாக்கி இல்லாம எல்லாரும் பேசினாவம்மா. சொல்ல போனா எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல கஷ்டத்தை எல்லாம் என்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுட்டாவம்மா. என்னட்டு சொல்லுதே, அவரவர் கஷ்டத்தை எல்லாம் உன்கிட்ட சொன்னாவளா? ஆமாம்மா, நான் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பேன்னு ஒரே ஃபேன்ஸ் தான் தெரியுமா? ஆமாக்கா, ஒரே புழுக்கமா இருக்கும். ஃபேனு 2-3 நாளைக்கு முன்னாடி ரிப்பேர் ஆயிட்டு பத்துக்க ஓடவே இல்லை. அந்தால நேற்றுக்கு தான் நேரம் கிடைச்சுன்னு உங்க அண்ணன் கடையில கொண்டு போய் கொடுத்துருக்கான். எப்படி இன்னைக்கு ராத்திரிக்குள்ள சரி பண்ணி வாங்கிட்டு வந்துருவான் என்ன?
ஏம்மா, நான் ஃபேன சொல்லல, ஃபேன்ஸ் ஃபேன்ஸ்மா. அதெல்லாம் உனக்கு எங்க புரிய போகுது? ஒரு வார்த்தை தானே கேட்டேன், அதுக்கு எப்படி இவ்வளவு கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கா? ஏம்மா, அதான் உனக்கு புரியாதுன்னு சொல்லிட்டோம்ல, அந்த பேச்ச விடு. பியானோ சாயங்காலத்துக்கு கொண்டு வந்துட வேண்டியவங்க அண்ணே. ஏம்மா, அந்த பேச்ச விடுன்னு சொல்லுதம்ல, எனக்கு பியானோ வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். எடி, இத்தனை வருஷத்துல இப்பதான் நீ வேண்டாம்னு ஒரு வார்த்தையே சொல்லியிருக்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுமா, நான் சரி பண்ணுதம்மா. எடி, 2 நாளா ஒரே காலு குத்து எடுக்க பத்துக்கா, ஒரே காலு வலி, அப்புறம் அந்த தோள்பட்டைக்கிட்டையும் ஒரே வலி மக்கா. ஏம்மா, நான் இத சொல்லலம்மா. நீ நமக்கா சொன்ன என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லு, நான் சரி பண்ணி விடுதேன்னு. ஏம்மா, வீட்ல உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு அதை சொல்லு, நான் சரி பண்ணி விடுதேன்னு தானே சொல்லுதேன்.
எத்தே.
சொல்லு மருமோளே.
எத்தே, காப்பி போட்டு கொண்டு வரட்டா இல்லைன்னா ஜூஸ் போட்டு கொண்டு வரட்டா? தே மேனகா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் போட்டு கொண்டாரேன்.
மைனியா, இப்ப சாப்பிட போற நேரத்துல காபி ஜூஸ் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எப்பா, ரெண்டாவது நேரம் என் மவ வேண்டாம்னு சொல்லியிருக்கா. ஏம்மா, இப்ப சூடா காப்பி இல்லைன்னா சில்லுன்னு ஜூஸ் தான் குடிச்சுக்கிட்டு அப்புறமா சோத்து தின்னேன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளவுதான், வயிறு எனக்கு புடுங்கிக்கிட்டு போயிடும். அதனால எனக்கு இப்ப ஒண்ணும் வேண்டாம். ஏம்மா, நான் கேட்டதுக்கு பதில சொல்லுமா, உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுன்னு சொன்னோம்ல. என்னத்தை போட்டுட்டு இப்படி பேசிட்டு கிடக்க? ஏம்மா, மைனிங்க இருக்காவளேன்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. கொஞ்சம் இரு மைனியோ, இன்னைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வைக்கல. உங்க கையால சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா?
மேனகா, என்ன சமையல் பண்ணணும்னு சொல்லு.
மைனியா, நான் அப்படி என்னத்த புதுசா கேட்ட போறேன்? சோறு, மீன் கறி, அப்புறம் பொரிச்ச மீன்.
<laughs> சரி சரி ஏத்தே, அப்ப நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சமையல் பண்ணுதேன்.
சரி மருமோள. மருமவனா இவதான் மருமவ, எனக்கு கிடைச்ச மாதிரி மருமவ யாருக்கு கிடைச்சிருக்கு? அந்த விஷயத்துல நான் புண்ணியம் பண்ணவதான். ஏம்மா, புகழ்ந்து பாராட்டினதெல்லாம் போதும், இந்த பக்கம் திரும்பு. ஏடி மக்கா, உன் மைனிகாரிய பாத்தியா எவ்வளவு பாசமா பேசுதாடி. காப்பி வேணுமா ஜூஸ் வேணுமான்னு எப்படி கேட்கா பாத்தியா? அப்புறம் உனக்கு என்ன குழம்பு பிடிக்கும் மேனகா, நீ சொல்லு நான் செஞ்சு தாரேன்னு எவ்வளவு பாசமா சொல்லுதா பாத்தியாடி. சரி சரி, உன் மருமகளை பெருமையா பேசுற பிராணத்தை விடு, நான் கேட்டதுக்கு பதில சொல்லு.
ஐயய்யா, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மாங்காய் இல்லையா? மாங்காய் இல்லாம குழம்பு வச்சா கொஞ்சம் ருசி கம்மியாக தான் இருக்கும். சரி, நம்ம போய் கடையில் வாங்கிட்டு வருவோம்.
அதான் மைனி அடுக்கால இருக்காவல்லம்மா, இப்ப சொல்லு என்ன பிரச்சனைன்னு நான் சரி பண்ணுவேன். ஏடி, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லடி. ஏம்மா தைரியமா சொல்லுமா, அதான் மைனி இல்ல இல்ல, நீ என்கிட்ட மனசு விட்டு தைரியமா சொல்லணும்னு தானே மைனிய சமையல் பண்ணதுக்கு அனுப்புனேன், சொல்லுமா. ஏடி மக்கா, எனக்கு என்ன மக்கா பிரச்சனை? ஊர்ல நீ நல்ல பேர் வாங்கின பத்தியா, அதே மாதிரி வீட்லயும் நீ நல்ல பேர் வாங்கினேன்னு வச்சுக்கிய எனக்கு அது போதும். உன் மைனி கூட சண்டை சச்சரவு இல்லாம ரெண்டு பேரும் நல்ல ஒத்துமையா இருந்தாலே எனக்கு போதும் டி. ஏமா, உனக்கு வேற ஏதாவது பிரச்சனைனா சொல்லுமா. ஏடி, நீ இவ்வளவு நேரமா கேட்டதுனால தானே சொல்லுவேன், எனக்கு இதான் டீ பிரச்சனையே. ஓஹோ, அப்ப இதுதான் உனக்கு பிரச்சனையா? ஆமா மக்கா, நீயும் உன் மைனிகாரியும் ஒத்துமையா இருந்தேன்னு வச்சுக்க எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? என்ன மாதிரி சந்தோஷப்படப்பட்டவ அந்த உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாவ தெரியுமா? உன் மைனிகாரி இப்ப உன்கிட்ட நல்லா பேசிக்கிட்டதல்ல, நீயும் அதே மாதிரி அவகிட்ட நல்ல விதமா பேசிக்க.
நல்லது கெட்டதுன்னு என்ன விஷயம்னாலும் உன் மைனிகாரிட்ட சொல்லிட்டி. கூட பிறந்த பரப்பு மாதிரி அவளையும் நினைச்சிக்க. ஏமா என்கிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேல்ல, இதே மாதிரி உன் மருமக கிட்ட சொல்லிருக்கியா? எடி, என் மருமக கிட்ட நான் என்னத்துக்கு சொல்லணும்? நீ தானே இப்ப என்கிட்ட கேட்டுட்டு இருக்க. அப்ப உன் மருமவ நல்லவா, நான் தான் கெட்டவா? எந்த நேரமும் உங்க வீட்டுக்கு வந்து நான் தான் பிரச்சனை பண்ணிட்டு போறேன் அப்படிதானே சொல்ல வர? எடி, என்னடி ஒரு வார்த்தை சொன்னா அதை 10 வார்த்தையா எடுத்து பேசிக்கிட்டு இருக்க. நான் என்னத்தை சொல்லிவிட்டேன் அப்படி? ரெண்டு பேரும் ஒத்துமையா ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருங்கன்னு தானே சொல்லுவேன். நம்ம பார்வதி வீட்டு விஷயத்தால நம்ம தெருக்காரங்க எல்லார்கிட்டையும் நீ நல்ல பேர் வாங்கினேலட்டி, அதே மாதிரி நம்ம வீட்லயும் நீ எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கினேன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொன்னேன். நம்ம வீட்டுல நல்ல பேருன்னா மைனிகாரி கிட்ட என்ன நல்ல பேர் எடுக்க சொல்லுத, அப்படிதானே? என்ன மக்கா இப்படி திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்க? எல்லாரும் ஒத்துமையா இருப்போம்னு சொல்லுதேன். சரி, நீ சொல்லுத மாதிரி நானும் மைனியும் ஒத்துமையா இருக்கோம். எடி மக்கா, நீ ஏன் இப்படி சொல்லுத? உன் பிரச்சனையை என்கிட்ட தானே சொன்ன? ஆமா மக்கா, நான் உன்கிட்ட தான் சொன்னேன். ஐயோ, என் பிள்ளை நினைச்சு எனக்கு இப்ப ரொம்ப பெருமையா இருக்கு மக்கா. இப்படி ஒரு வார்த்தையை உடனே சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சரிம்மா. எடி மக்கா, நீ சொன்ன வார்த்தையை கேட்டு எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்ப இனி உன் மைனிகாரிட்ட நீயும் நல்ல பாசமா பேசவே இல்ல மக்கா. ரெண்டு பேரும் நல்ல ஒத்துமையா இருப்பேல்ல. கடவுளே, இனிய வீடு எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி நல்ல சந்தோஷமா இருக்கும். என் செல்லம் அம்மிட்ட சொன்ன வார்த்தையை தட்ட மாட்டா.
ஆமாம்மா, உன்கிட்ட சொன்ன வார்த்தையை நான் தட்டவே மாட்டேன்.
தெரியும் மக்கா என் பிள்ளைய பத்தி. எப்பா என் பிள்ளைய நினைச்சா எனக்கு என்ன பெருமையா இருக்கு.
பெருமை எல்லாம் இருக்கட்டுமா, நீ சொல்லுற மாதிரி நான் செய்தேன். ஆனா அதுக்கு
என்ன மக்கா அதுக்கு? உனக்கு பிடிச்ச வெள்ளை மீன் குழம்பு சால மீனும் பொரிச்சைக்கு சொல்லுதா அப்படிதானே? என் மருமக கிட்ட சொல்லுத, இன்னும் 10 நிமிஷத்துல எல்லாத்தையும் தாண்டி ரெடி பண்ணிடுவா பாரு. மருமகள, என் மருமகள.
எம்மா
என்ன மக்கா, உனக்கு பிடிச்ச மாதிரி துப்புவாள மீன் குழம்பு வைக்கணும்னு சொல்லுதியா? அந்த மீன்ல முள்ளு நிறைய இருக்கும் பத்தியா? சாப்பிடும்போது முள்ளு தொண்டையில இடையில மாட்டிடக்கூடாது. அதனால வெள்ளை மீன் வாங்கி வச்சிருக்கேன், அதை குழம்பு வைக்க சொல்லுதேன். என்ன
எம்மா, நான் என்னன்னே சொல்லல, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கா பேச்ச.
அதான் சொன்னோம்ல மக்கா, நீ சொன்ன வார்த்தையில நான் அப்படியே திக்கு முக்காடிட்டேன் பாத்துக்க. எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. நான் என்ன பேசுறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது பாரு.
சரி சரி, கொஞ்சம் பொறு, மூச்சு விட்டு பேசு. நீ சொன்ன மாதிரி நான் மைனி கிட்ட நல்லா பேசி நல்லபடியா ஒத்துமையா இருக்கேன். ஆனா அதுக்கு நீயும் ஒண்ணு பண்ணணுமே.
அதான் சொன்னோம்ல மக்கா, மீன் கறி.
ஏம்மா, நான் சாப்பாட சொல்லல, நான் இன்னும் என்ன ஏதுன்னே ஒழுங்கா சொல்லி முடிக்கல, கொஞ்சம் இரு.
சரிடி மக்கா, என்னன்னு சொல்லு.
நானும் மைனி கிட்ட நல்லபடியா பேசி எடுத்து ஒத்துமையா இருக்கேன். ஆனா அதுக்கு நீ உன் மருமக கிட்ட சண்டை போட்டு பேசாம இருக்கணும்.
என்னடி சொல்லுத?
ஏமா உன் காதுல உள்ளது மாதிரிதானே சொன்னேன் சத்தமா. நானும் மைனியும் ஒத்துமையா இருக்கணும்னா நீ உன் மருமக கூட சண்டை போடணும், அவங்க கிட்ட பேசாம இருக்கணும். அப்படியே பேசினா கூட சண்டை போடுற மாதிரி தான் பேசணும்.
அடி பாதவதி,
நீ ஒரு அணியும் புடுங்காண்டாம் டி. பலார்னு சத்தம் கேட்கறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போவதுக்க.
ஏம்மா என்னடி அம்மான்னு அம்மான்ட்டு கிடக்க? எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே ஓடுது சொன்னோம்ல.
தெருகரவி எல்லாரும் என்ன பெருமையா பேசுதாவோ, நீ என்னடானா என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஏடி அதான் சொல்லிட்டோம்ல, ஒரு ஆணியும் புடுங்காண்டாம்னு. பலார்னு சத்தம் கேட்கணுமா இப்போ உனக்கு? நீ எங்க வீட்டுல யார்கிட்டயும் ஒத்துமையா இருக்காண்டாமா, நீ ஊருக்கு உபதேசமாவே இருந்துக்க, ஓட்டி வெளியா.
மருமவ மருமவன் மருமவ பிராணத்தையே பாடிக்கிட்டு இரு. என் பெருமை உனக்கு என்னைக்கு தெரிய போகுது?
ஒண்ணும் தெரியாண்டா எனக்கு. செவுட்ட திருப்பதுக்கு முன்னாடி மரியாதையே போயிருக்குதுங்க.
அப்படியே மாமியா மருமவன் பாசம் தான் பொழியுது. ரொம்ப ஓவரா இல்ல? எனக்கு தான் மாமியார் இருக்காவோ, நாங்க என்ன இப்படியா இருக்கோம்? ஊர் உலகத்துல இல்லாத மருமவ எங்க அம்மைக்கு கிடைச்சிருக்கா.
வீட்டை விட்டு வெளியே போட்டீங்கன்னா அங்க அங்க நின்னுகிட்டு வாய் மண்ணாங்கட்டி பேசிட்டு போறா. இவ செவுட்டுல ரெண்டு இழுப்பு இழுத்துருக்க வேண்டியதுல. சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டுவாள்ல, அந்த கதையெல்லாம் இருக்கு இவ கதை. சரி மைனியும் சம்மந்தியும் ஒத்துமையா இருந்தா வீடு நல்லா இருக்குமேனு ஒரு வார்த்தை அவள்கிட்ட சொன்னம்மா. அதுக்குன்னு எவ்வளவு பெரிய குண்டத்துக்கு போடுதா? நான் என் மருமக கிட்ட சண்டை போட்டு கிடக்கணுமாம்ல? நாங்க ரெண்டு பேரும் வீட்டுல கிடந்து சண்டையை போட்டுட்டு முடிய பிடிச்சி இழுத்துட்டு கிடப்போம். இவ நல்லா உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. இவ அவ பாட்டுக்கு மாமியா வீட்டுக்கு போயிருவா. என்னைக்காவது ஒரு நாள் தான் வருவா. உங்க அம்மா இருக்காளா உயிரோட இருக்காளான்னு எட்டி பாக்கிறதுக்கு. இங்க நான் என் மருமக கிட்ட சண்டை போட்டு கிடக்கணுமாம்ல? நாங்க என் மருமக கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு சோறு தண்ணி இல்லாம கிடக்கணும்ல? ஆளை பாரு ஆளை. இவளுக்கெல்லாம் என் மருமக ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா.
எது
என்ன மருமல?
எது என்னத்தை மீனகாட்டை இப்படி சொல்லிட்டியா? அவன் இப்பதான் கொஞ்சம் நல்லபடியா திருந்தி வந்திருக்கா. சரி நானே என் மருமகளும் சண்டை போடுதோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சும்மா நேரத்துக்கும் சொல்லிருக்கலாம்ல.
என்ன மருமல நீயும் புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அவ எங்க திருந்தி வந்திருக்கா? அவளை சுட்டு போட்டாலும் அவ திருந்தவே மாட்டா.
எது அப்படி சொல்லாதியதே, அதான் சொல்லுதம்ல, சும்மா வந்து சொல்லிருக்கலாம்ல. சரி மக்கா நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுதோம்னு.
அட நீ வேற. சரி டி, நானும் என் மருமகளும் சண்டை போடுதான் அப்படின்னு ஒரு வார்த்தை நான் சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் அவன் இங்கேயே பழிக்கடையே கிடந்து விடுவா. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், அதை வேடிக்கை பார்க்கலாம்னு.
அட ஆமா,
இங்க பாரு மருமகள, என் மவளை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும் பத்துக்க. சரி சரி, அதான் அவ கிளம்பிட்டால, அவ பேச விடு. மீன் இருக்குல்ல, நல்லா தேங்காய் மசாலா எல்லாம் நல்லா வறுத்து போட்டு அரைச்சி சூப்பரா மீன் குழம்பு வச்சு இன்னைக்கு நல்லா வயிறார சாப்பிடுவோம், வா போவோம். அவ ஆயிரம் பேசுவா, அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு உட்கார முடியுமா?
திமிரு பிடிச்சவா இன்னும் திருந்த மாட்டக்கா பாறான். எங்க மாமியார் சொன்னதான் சரி, கன்னத்துல ரெண்டு பலார்னு விட்டுருக்க வேண்டியது. தெருகரவிய இவ்வளவு பெருமையா பேசாவலாம்ல, தெருகரவியக்கிட்டே போய் தின்னுட்டு போட்டு.
ஹலோ, ஆ சொல்லு கீதா. அப்படியே பக்கா? ஆ சரி சரி, நானும் என் மருமகள் இப்ப வரோம். ஆ ஆ சரி சரி.
என்னத்தே கீதாக்கா எனக்கு ஃபோன் பண்ணாம உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க?
ஏன் மருமகள, கீதா முதல்ல உனக்கு தான் போன பண்ணுனாலா, போன் ஏதோ ஆஃப் ஆகி கிடக்காம சுவிட்ச் ஆப்பா கிச்சாப்பா ஏதோ ஒண்ணு சொன்னால.
அட ஆமா, சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிட்டுதே.
அதனாலதான் ஏன் போனுக்கு அடிச்சிருக்கா. நம்ம பார்வதி பேசி இருக்கால வசந்தி, அவ மாப்பிள்ளை அங்க வீட்டுக்கு வந்திருக்கானா.
அப்படியா தே?
ஆமா மருமகள, அதைத்தான் கீதா என்கிட்ட சொன்னா. நானும் என் மருமகளும் சீக்கிரமா அங்க பார்வதி வீட்டுக்கு வாரோன்னு சொன்னேன். சரி மருமகளை போமா. என் மக்கா கீதா, நீ சொன்ன விஷயத்தை என் மருமக கிட்ட சொல்லிட்டேன். நானும் என் மருமகளை இப்ப வாரோம்.
எத்தை வாங்க போவோம்.